Welcome to 5 Min Videos. Titanic கப்பலை பற்றி நீங்கள் நிறையவே ஃபேக்ட்ஸை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வீடியோவில் நாம் அதை பற்றி பார்க்க போகிறதில்ல. பட் titanic கை படமாக எடுத்துட்டு இருந்த சமயத்தில் அந்த படத்தோட க்ரூ கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்தது. அதுக்கு பின்னாடி இருக்க mystery யை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஜேம்ஸ் கேமரூனோட டைரக்ஷன்ல 1997 வெளியான ஒரு பிளாக் பஸ்டர் மூவி தான் titanic. அந்த படம் உலகம் முழுக்க ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸை உருவாக்கிச்சு. ஏன் ரொம்ப வருஷம் இந்த உலகத்திலேயே அதிகமாக வசூல் செஞ்ச ஒரு படமாகவும் இருந்துச்சு. இப்பயுமே உலகளவில் அதிகமாக வசூல் பண்ண மூவிஸ்ல டாப் 10 லிஸ்ட்டை எடுத்தா அதுல இந்த மூவியும் கண்டிப்பா இடம் பிடிக்கும். இப்படிப்பட்ட இந்த மூவியோட ஷூட்டிங் டைம்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துச்சு. 1996ஆம் ஆண்டோட ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்னைக்கு கனடாவோட நோவா ஸ்காட்டியால இருக்க ஹாலிஃபாக்ஸ்ன்ற சிட்டில சில சீன்ஸை ஷூட் பண்ணிட்டு வந்திருக்காங்க இந்த படத்தோட குழு. இவங்க ஷூட் பண்ணிட்டு இருந்த ஹாலிஃபாக்ஸ்ன்றது கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். ஸோ அங்க சீ ஃபுட் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குன்றதால அன்னைக்கு ஈவினிங் அந்த ஷூட்டிங் க்ரூவுக்கு சீ ஃபுட் டின்னர் கொடுக்கப்பட்டிருக்கு. james cameron உட்பட அந்த க்ரூவில் இருந்த எல்லாருமே அந்த ஃபுட்டை தான் சாப்பிட்ருக்காங்க. அப்போ james cameron இதை சாப்பிட்டதும் அவருக்கு திடீர்னு வாமிட்டிங் சென்சேஷன் ஏற்பட்டிருக்கு. சீ ஃபுட் அலர்ஜியா இருக்குன்னு நினைச்சிட்டு அவரை க்ளீன் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு. அங்க போனா யாருமே இல்லை. என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கும்போது தான் அந்த செட்ல இருந்தா ஆல்மோஸ்ட் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருந்தாங்க. சிலர் வாமிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, சிலர் அழுதுகிட்டு இருந்திருக்காங்க, சிலர் சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. பொறுமையா யோசிக்கும் போது தான் புரிஞ்சிருக்கு டின்னருக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே இப்படி ஆகியிருக்கின்றது. அந்த நேரத்துல உடனடியா அந்த ஒட்டுமொத்த ஷூட்டிங் க்ரூவையும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்காங்க. அங்க போனதும் க்ரூ மெம்பர்ஸோட பிஹேவியர் வயலண்டா மாற ஆரம்பிச்சுதான். ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்காக கொண்டு போன க்ரூ மெம்பர்ஸ் அவங்களுக்கு அலாட் பண்ண பெட்ல இல்லாம அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால அங்க இருந்த டாக்டர்ஸ்க்கும் நர்ஸ்க்கும் என்ன பண்றதுன்னே புரியாம திணற ஆரம்பிச்சிருக்காங்க. ஓடுறது மட்டும் இல்லாம சிலர் பயங்கர சோகமா அங்கேயே அழ ஆரம்பிச்சிருக்காங்க. சிலர் ஒரு மேனியாக் மாதிரி சிரிக்கிறதுன்னு எல்லா வேலைகளையும் செஞ்சிருக்காங்க. இந்த கலவரத்துல james cameron என்ன ஆனாருன்னு பார்த்தா யாரோ ஒரு க்ரூ மெம்பர் ஒரு பென்சிலையோ இல்ல பேனாவையோ அவரோட முகத்திலேயே குத்தி இருக்காங்க போல. அதுல காயம் ஏற்பட்டு முகத்துல இருந்து ரத்தம் வடிஞ்சிட்டு இருந்திருக்கு. அந்த காயத்தோடையே ஒரு ஓரமா உட்காந்து அவரும் பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாராம். இப்படி ஒவ்வொருத்தரோட நிலைமையும் ரொம்பவே மோசமா இருந்திருக்கு. சரி, இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்க முடியும்? சீ ஃபுட் சாப்பிட்டதால மட்டும்தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்க முடியுமா? அப்படியே இருந்தாலும் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ஏற்பட்டா கூட அவங்களுக்கு இது ஒத்துக்கலை போலன்னு நினைக்கலாம். பட் அந்த மூவி க்ரூவை சேர்ந்த எல்லாருக்குமே எப்படி இந்த பிரச்சனை ஏற்படும்? ஸோ எங்கேயோ தவறு நடந்திருக்குன்னு புரிய வந்திருக்கு. உடனடியாக அந்த மூவி க்ரூவுக்கு சர்வ் பண்ணப்பட்ட ஃபுட்டை எடுத்து அனலைஸ் பண்றாங்க. அப்படி அனலைஸ் பண்ணும்போது அவங்க சாப்பிட்ட உணவுல யாரோ டஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ட்ரக்கை கலந்திருந்தது தெரிய வந்திருக்கு. ஆனா அதை யார் ஆட் பண்ணான்னு தேடும்போது அவங்களுக்கு டெஃபினட்டிவான ஆன்சர் எதுவுமே கிடைக்கல. அதாவது யார் பண்ணாங்கன்னு கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இந்த ஷூட்டிங் குரூவுக்கு மொத்தமா 2 கேட்டரிங் கம்பெனியில இருந்து தான் ஃபுட்டை சர்வ் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த வாட்டி முதல்ல அந்த 2 கம்பெனிஸ்ல இருந்து தான் இன்வெஸ்டிகேஷனையே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த 2 கம்பெனிகளையும் எந்த ஒரு க்ளூவையும் கண்டுபிடிக்க முடியல. மோர் ஆர்லெஸ் இந்த 2 கம்பெனிஸ்ல ஏதோ ஒரு கம்பெனியை சேர்ந்தவங்க தான் இன்னொரு கம்பெனியோட பேரை கெடுக்கணுன்றதுக்காக இப்படி செஞ்சிருக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு தான் போலீஸ் நினைச்சாங்க. ஆனா அதை யாரு செஞ்சாங்கன்றதை கண்டுபிடிக்கவே முடியல. அந்த கம்பெனிஸ் பத்தியும் அதுல ஒர்க் பண்றவங்க பத்தியும் பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் கூட செக் பண்ணி பார்த்தாங்க. But no use. இதுலயே இன்னொரு கான்ஸ்பிரசியும் இருக்கு. என்னன்னா அந்த titanic பிலிம் குரூவை சேர்ந்த முக்கியமான நபர் யாரையோ இல்ல அவங்களுக்கு கேட்டரிங் சர்வீஸ் பண்ற கம்பெனி மேல முன்பகை கொண்ட யாரோ பழிவாங்கும் எண்ணத்தின் காரணமா கூட இந்த செயலை செஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இது சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷன் நடந்த சமயத்துல ஒரு நபரை ஃபைண்ட் அவுட் பண்ணி அவர் தான் இதை பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குன்றதையும் போலீஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க தான். ஆனா அவருக்கு எதிரான சாலிடான ஆதாரங்கள் எதையுமே திரட்ட முடியல. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஸ்ட்ராங் அலிபீஸும் இருந்துச்சு. அதன் காரணமா அவரையும் கைது பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. சாலிடான ப்ரூஃப் எதுவும் கிடைக்காததால அந்த நபர் யாருன்றதையும் போலீஸ் வெளியே சொல்லவே இல்லை. போலீஸும் அடுத்த 2 வருஷம் பல வழிகளில் இதை செஞ்ச நபரை பத்தி தேடி இருக்காங்க. பட் எந்த ஒரு க்ளூவும் கிடைக்காம போகவும் 99ல இந்த நிகழ்வு சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷன் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு அந்த கேஸை அப்படியே டிராப் பண்ணிட்டாங்க. இந்த நிகழ்வு நடந்து இந்த வருஷத்தோட 30 வருஷம் ஆகிடுச்சு. பட் இதை யாரு பண்ணாங்கன்ற தகவல் இப்போ வரைக்குமே வெளியே வரல. ஏன் அந்த க்ரூல ஒர்க் பண்ண எத்தனை பேர் இப்போ இண்டஸ்ட்ரியில இருக்காங்க ஆர் இருக்காங்களா என்னன்னு கூட தெரியல. பட் ஸ்டில் அந்த ரகசியம் இப்போ வரைக்குமே ரகசியமாவே தான் இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது இதை ஒரு தனி நபர் செஞ்சிருக்க, அதுவும் யாருக்கும் தெரியாம செஞ்சிருக்க தான் வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இதனால பாதிக்கப்பட்ட james cameron ல ஆரம்பிச்சு எல்லாருமே இதை எப்பவோ கடந்து போயிட்டாங்க தான். பட் titanic க்ரூவுக்கு நடந்த இந்த ஒரு விஷயம் ஒரு மிஸ்ட்ரியாவே தான் இருக்கு. நல்ல வேளையா இந்த ஷூட் நடக்கிற சமயத்துல ஹீரோ டிகாப்ரியோவுக்கும் ஹீரோயின் கேட் வின்ஸ்லெட்டுக்கும் எந்த ஒரு ஷார்ட்ஸும் இல்லை. ஸோ அவங்க இந்த ஷூட்டிங்ல கலந்துக்கவே இல்லை. ஒருவேளை அவங்களும் கலந்துக்கிட்டு இப்படி ஒரு நிகழ்வு அவங்களுக்கும் நடந்திருந்தா அப்பவே இது ஒரு பெரிய பிரச்சனை ஆகியிருக்கும். ஸோ இதுதான் 1996 கனடாவோட ஹாலிஃபேக்ஸ்ல ஷூட்டிங்ல இருந்த டைட்டானிக்கோட க்ரூவுக்கு நடந்து இப்போ வரைக்கும் வெளியே தெரியாமையே இருக்க ஒரு மிஸ்ட்ரியை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.